ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தை. ஆபத்து காலத்துல கஷ்டமான சூழ்நிலையில இயேசுவே என்று நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்றால் எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, அந்த வியாதி அப்பொழுதே நீங்கி போகும், பிரச்சனை அப்பொழுதே மாறி போகும். உங்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்க இயேசுவே நீ கூப்பிட்டா போதும், இயேசு உங்க வாழ்க்கையில வந்து ஒரு அற்புதத்தை செய்வது நிச்சயம். ரெண்டு கண்ணு தெரியாத ஒரு குருடன் இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். பாருங்க, அந்த கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நின்றார். அந்த குருடனை அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னார். எல்லாரும் குருடனை கூட்டிட்டு போனாங்க. பாருங்க, ஏசப்பா கேட்டார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு கண்ணும் தெரியாத அந்த குருடனை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. அவன் சொல்றான், ஐயா நான் பார்வை அடைய வேண்டும், ஐயா நான் பார்வை அடைய வேண்டும். பாருங்க, உடனடியாக ஏசப்பா ஒரு வல்லமையை அனுப்பி அற்புதமாக அந்த குருடனுக்கு பார்வை கொடுத்தார். எத்தனை சந்தோஷம், எத்தனை மகிழ்ச்சி. அதனால நீங்க ஆபத்துல இருக்கிறீங்களா, கஷ்டத்துல இருக்கிறீங்களா, பிரச்சனையில இருக்கிறீங்களா, கவலைப்படாதுங்க. உங்களை வாழ வைப்பதற்கு இயேசு உண்டு. இயேசு என்கிற அந்த பெயரை நோக்கி நீங்க கூப்பிடுவீங்க அப்படின்னா, இயேசுங்கிற அந்த பெயரை சொல்லி நீங்க கூப்பிடுவீங்கன்னா இயேசு கிறிஸ்து உங்க பக்கத்துல வருவார், உங்களை வந்து தொடுவார், உங்களை வந்து ஆசீர்வதிப்பார், உங்களை வாழ வைப்பார். நீங்க அவரை நோக்கி கூப்பிடுங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். என் அருகாமையில இயேசு வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இங்கே வந்திருக்கிறார். ஆகையினால ஒருவேளை கஷ்டத்தோடு பிரச்சனையோடு போராட்டத்தோடு கூட இருப்பீர்கள் என்றால் நீங்க கூப்பிட்டா நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சுகம் தருவார். இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறோம். ஏசப்பா, அந்த வேளையில இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். இந்த ஊர்ல இருக்கிற எல்லா குடும்பத்திற்காக செபிக்கிறோம். யாராவது வியாதியோடு பலவீனத்தோடு இருப்பாங்க அப்படின்னா ஏசப்பா அவங்களுக்கு நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஏசப்பா நீங்க கொடுத்து வழி நடத்த வேண்டும் என்று செபிக்கிறப்பா. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த தெருவில் இருக்கிற, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். படிக்கிற இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.